டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. வணக்கம். டிகேடியூசியின் செய்திகள். 76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு சென்னை காமராஜ் சாலையில் நடைபெற்ற கொடியேற்றும் நிகழ்ச்சியில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் பெருமக்களுடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று கலந்து கொண்டார். காவல்துறை அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டு பல்வேறு துறையில் சாதித்தோருக்கு முதலமைச்சர் அவர்கள் விருதுகள், பதக்கங்கள் வழங்கினார். சென்னையில் இருதய அறுவை சிகிச்சை முன்னோடி கே.எம். செரியன் மறைவு. இந்தியாவில் முதல் முதல் பைபாஸ் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்து முடித்த சாதனையாளரும் பிரபல இருதய அறுவை சிகிச்சை நிபுணரும் கே.எம். செரியன் மறைவுக்கு இவர் பல செயல்கள் செய்துள்ளார். இதயங்களை மீண்டும் துடிக்க வைத்து பல உயிர்களுக்கு மறுபிறவி, மனிதர்களுக்கு மறுபிறவி அளித்தவர் என்று பல தரப்பினரும் இரங்கல் அஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் junior red cross JRC convener குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் பாராட்டுச் சான்று. விழுப்புரம் மாவட்டம் 26/1/25 அரசு விழா அணிவகுப்பில் விழுப்புரம் ஜூனியர் ரெட் கிராஸ் படைப்பிரிவினர் தலைமை தாங்கி வழிநடத்திய முட்டத்தூர் ஒய்ஸ்காஃப் மேல்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஜேஆர்சி விழுப்புரம் கல்வி மாவட்ட கன்வீனர் முனைவர் மா. பாபு செல்லத்துரை அவர்களும் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் சி. பழனிசாமி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் பாராட்டுச் சான்று வழங்கினார். இதில் கூடுதலாக ஆட்சியர் திரு சுருதி ஜெயநாராயணன், டிஐஜி திருமதி மிட்டல், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சரவணன், மாவட்ட வருவாய் ஆய்வாளர் ஹரிதாஸ், திரு அறிவழகன் சேகர் மற்றும் அரசு அலுவலர்கள் இணைந்து வாழ்த்தினார்கள். அவர்கள் தலைமையில் 6 பள்ளிகளை சார்ந்த 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு பள்ளிச் சான்று பெற்று விழாவில் பங்கேற்றனர். தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் மாண்புமிகு முனைவர் கா. பொன்முடி அவர்களும் ஆர்சி கன்வீனர் மற்றும் மாணவர்களும் பாராட்டு தெரிவித்தனர்.
வணக்கம் நண்பர்களே, தோழர்களே. டிகேடியூசியின் செய்தி பார்க்கும் அனைவருக்கும் நமது செய்தி சேனலில், யூடியூப் சேனலில் சமீபத்திய ஒரு காணொளி விழுப்புரம் மாவட்டத்தில் கண்டமங்கலம் பகுதியில் ஊராட்சி பகுதிகளில் முறைகேடு உள்ளதாக ஒரு செய்தி காணொளி வெளியிட்டிருந்தேன். அதில் குறிப்பாக வனத்தாம்பாளையம் கிராமத்தில் வீடு கட்டிய அந்த கான்ட்ராக்டர் கார்குழலி மீது ஒரு புகார் பதிவு செய்திருந்தேன். அந்த புகாரின் அடிப்படையில் அந்த கார்குழலியின் உறவினர்களும் கார்குழலும் என்னோடு தொடர்பு கொண்டு அது சம்பந்தமான விளக்கத்தை தெரிவித்தார்கள். அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்தின் அடிப்படையில், நான் ஒரு தனியார் கான்ட்ராக்டர், எனக்கு பல ஆண்டுகளாக அரசு தரப்பில் கட்டப்படாத நிலையில் இருக்கும் வீடுகளுக்கு அந்த வீடு டெண்டரை நான் எடுத்து செய்து தருகிறேன் என்ற ஒரு சமூக பணியோடு நான் அந்த பகுதிக்கு செய்ய வந்தேன். ஆனால் அரசாங்கம் முதலில் அறிவித்து அந்த டெண்டர் கடைசியாக என்னிடம் வரும்பொழுது அவர்கள் அறிவித்த தொகையின் பாதியாக தான் உள்ளது. அந்த பாதியிலும் பல அரசு ஊழியர்களுக்கு, அரசு அதிகாரிகளுக்கு நான் லஞ்சம் தந்துதான் அந்த கான்ட்ராக்டை எடுக்கின்றேன். குறைந்தபட்சம் ஒரு வீடு கட்டுவதற்கான அரசாங்கம் அறிவிக்கும் அந்த திட்டத்தில் அந்த தொகையானது நாங்கள் டெண்டர் எடுக்கும் பொழுது எங்கள் கைக்கு வரும் பொழுது, ஒரு குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால் 1,70,000 என்றால் எங்களிடம் 90,000 தான் கைக்கு வருகின்றது. மீதி எல்லாம் ஊராட்சி அதிகாரிகள், அந்த ஊராட்சி அதற்கான திட்டப்பணிகளை அமைத்து கொடுக்கும் இன்ஜினியர்கள் வரை லஞ்ச லாவண்யங்கள் வாங்கி கொண்டு தான் எங்களிடம் செலுத்துகின்றார்கள். எனவே நாங்கள் ஒரு தரமான கட்டடத்தை எப்படி அமைக்க முடியும் என்பது பல கேள்விக்குறியாக உள்ளது. இது மட்டுமல்ல, நாங்கள் வனத்தாம்பாளையம் பகுதியிலே நிறைய வீடுகள் எங்களுடைய கை காசு போட்டே கட்டி கொடுத்துள்ளோம் என்று தெரிவித்தார்கள்.
உண்மையான விவரங்களை அவர் பதிவு செய்த பின் இன்னும் அந்த பகுதியில் இது சம்பந்தமான விசாரணை பொதுமக்களிடம் நாங்கள் விசாரித்து கொண்டிருக்கிறோம், ஆதாரங்களை திரட்டி கொண்டிருக்கிறோம். எனது தலைமையில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டமும் கண்டமங்கலம் ஊராட்சி அலுவலகத்தை கண்டித்து நடைபெற இருக்கின்றது. இது சம்பந்தமான உயர்நீதிமன்றம் வரை செல்ல நான் இருக்கின்றேன். இதை ஏன் நான் காணொலியாக நான் பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு கல்குவாரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் கல்குவாரிக்காக போராடிய ஜாஃபர் அலி இன்றைக்கி சமூக ஆர்வலர், அவரை வெற்றி கொண்டுக்கிறாங்க. இப்படி எண்ணற்ற சமூக ஆர்வலர்களை ராலி ஏற்றி கொள்வது, அவர்களை ஆள் வைத்து ரவுடி கும்பல்களை வைத்து தீர்த்து கட்டுவது, இதுபோல வேலைகளை பேடித்தனமாக செய்யாதீர்கள். நான் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், நாங்கள் இந்த பகுதி மக்களுக்காக சேவை செய்யும் சேவகராக பல்வேறு போராட்டங்களை செய்து இருக்கின்றோம். எனக்கும் பல கட்ட அந்த யூடியூப்பில் இந்த செய்தி தொடங்கின பிறகு.